நெய் பாருங்கள், 31/12/2023க்கான dear lottery க்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 30/12/2023க்கான dear lottery க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number, double digit, three digit lottery எதுவும் போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்பா. வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அப்போ தான் புரியும், அதுக்கப்புறம் நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிட்டுருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அது வந்து ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் 11 ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா 12 ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா 22 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வித்ட்ரா கண்டிப்பாக ஆகுது நண்பா. கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் 20 நிமிஷத்துலலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் லேட் ஆகுது. ஏன்னா வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அவங்க நான் வந்து இப்போது அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டப்போ பார்த்தீங்கன்னா அப்படி தான் சொன்னாங்க. கொஞ்சம் சில பேருக்கு சீக்கிரமாக பண்ணிடுறாங்க. வித்ட்ராவும் பார்த்தீங்கன்னா அதிகமாகிறதுனால கொஞ்சம் அவங்க அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. கேம்ஸு நிறையா வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா டிஆர்கேஎல் மட்டும் இல்லை, நிறைய கேம்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க ரீசார்ஜ் பண்ணுற போது சரி. அதே மாதிரி டிஆர்கேஎல் நம்ம விளாண்டுட்டே இருந்தோம்னா அவங்களே பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து வீக்லி ஒன்ஸு 2 டைம்லாம் கொடுக்குறாங்க, அவங்களே கொடுக்குறாங்க. அதுலேயும் வின்னிங் ப்ரைஸ் கிடைக்கிது, 100, 50, 500 அந்த மாதிரிலாம் கிடைக்கிது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி அதில் விளாடும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணுறதுக்கெலாம் கொடுக்குறாங்க, நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. நல்லா தான் இருக்குது. வித்ட்ரா கண்டிப்பாக ஆகுதுன்பா. கொஞ்சம் 1 மணி நேரம் அந்த மாதிரி டைம் ஆகுது, 1 மணி நேரம் 2 மணி நேரம் கண்டிப்பாக வித்ட்ரா ஆகுது. அப்படி ஆகலை அப்படின்னா அவங்களுக்கு கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது. அந்த கஸ்டமர் சர்வீஸில் உங்களுக்கு அமௌண்ட்டு நின்றுச்சு, ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னா, உங்களுக்கு வரல அப்படின்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு அனுப்புனா கண்டிப்பாக அவங்க வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. அதுக்கான சொல்யூஷன் அவங்களே சொல்லிடுவாங்க. உங்களுக்கு அமௌண்ட்டை திரும்ப வேலெட்டுக்கு ஏற்றிடுவாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்பா. கொஞ்சம் டைம் ஆகும், நெட்வொர்க் இஷ்யூஸ் இருக்கிறதுனால நீங்கள் கம்ப்ளைண்ட் இருந்தால் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கனாலும் அதுக்கான அவங்க ரீப்ளை பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அமௌண்ட்டு போகாது. நிறைய பேர் நம்ம சேனலில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு கம்ப்ளைண்ட் வந்தாலும் நான் அதை வந்து சரி பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா, கட்டாயம் கிடையாது. இன்னைக்கு பாருங்கள், 30/12/2023க்கான dear lottery க்கான கெஸிங் நம்பர் பாருங்கள், ரிசல்ட் பாருங்கள், 748. இந்த 748க்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்க நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்கு. ஃபுல் வின்னிங்கை ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் பண்ணியிருக்கோன்பா. 748. இதில் வந்து 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 7ஆம் நம்பர் 7 4 8 ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாதிரி வந்திருக்கு. 4ஆம் நம்பர் மட்டும் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 8 7 ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு செட்டு வந்து ஸ்ட்ராங்காக நம்ம மாசாக கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா 7 8 அப்படின்ற ஒரு செட்டு சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. அந்த 7 8 பார்த்திங்கன்னா ஏசி வந்து சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 8 4 8 4 வந்து 4 8ன்னு கொடுத்துருந்தோம்னா சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்கும். 8 4ன்னு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம வந்து மாற்றி இங்கே கொடுத்தோம். நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 7 4 ஒரே செட்லேருந்து கிடச்ச ஒரே ஒரு போர்டுலேருந்து கிடச்சதுனால நம்ம இங்கே வந்து செட்டில் கொடுக்கல, பாக்ஸ்லேயும் கொடுக்கல. அதுதான் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி ஃபுல் வின்னிங்க்கு நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போனது காரணம் அதுதான். நம்ம வந்து இதில் வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா 8 7 ரெண்டு நம்பரும் கனெக்ட் ஆகுது. இதில் 4ஆம் நம்பர் மிஸ் ஆகிருக்கு. நம்ம 8 7 ரெண்டு நம்பருமே கனெக்ட் ஆகுது. இந்த ஒரே ஒரு நம்பர் 4ஆம் நம்பரை மிஸ் பண்ணிட்டோம். நம்ம 4ஆம் நம்பரை மட்டும் கொடுத்துருந்தோம்னா சூப்பராக நீங்கள் எடுத்துருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பாக்ஸையும் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிசி வந்து சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்குன்பா. 4 8ன்னு பிசி வந்து சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்கும். இதில் ரெண்டுலேயும் 8 7 கனெக்ட் ஆகிருக்கும். ரெண்டே ரெண்டு பாக்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கனெக்ட் ஆகாமல் இருக்குது. மற்ற எல்லா பாக்ஸும் பார்த்திங்கன்னா கனெக்ட் ஆகிருக்கு. இந்த 8 7 பார்த்திங்கன்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகுதுன்பா. ஏசி வந்து சூப்பராக கனெக்ட் ஆகுது. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம வந்து இந்த 7 4 ஒரே போர்டில் கொடுத்ததுனால மிஸ் பண்ணிட்டோம். நம்ம ஒரு போர்டு மாதிரி நம்ம கொடுத்துருந்தா கூட ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. 8ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் சூப்பராக சி போர்டில் நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. மாசான வெற்றி தான் இன்றைக்கி, ஒரு மகத்தான வெற்றி. 1 மணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சூப்பராக வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு பாருங்கள், 6 1 6. இந்த 6 1 6க்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1ஆம் நம்பர் பி போர்டில் சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம வந்து நேற்று சொல்லியிருந்தோம் இந்த பி போர்டு கேசிங் வந்து கரெக்டாக வந்துட்டுருக்குது. நம்ம இந்த பி போர்டு கேசிங்கில் 7 1 இந்த ரெண்டு நம்பரில் ஏதாச்சும் ஒன்று பி போர்டில் வரும் அப்படின்னு சொல்லி இந்த பி போர்டு தான் வந்து 6 மணிக்கு ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். இந்த 7 1ல் வந்து 7ஆம் நம்பரை ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். 7ஆம் நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி 1ஆம் நம்பர் வந்திருக்கு. இருந்தாலும் ரெண்டு நம்பர் தான் நான் வந்து கனெக்ட் பண்ண சொல்லியிருந்தேன். 7 1 7 1ல் நான் வந்து 7ஆம் நம்பர் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் ரெண்டு நம்பரையும் ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் சூப்பராகவே வந்து நம்மளுக்கு பி போர்டில் பாஸ் ஆகிருக்குமா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸ் ஆகிட்டுருக்குது. அந்த பி போர்டு மட்டும்தான் தொடர்ந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டுருக்கு. அந்த பி போர்டு கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் 8 நாள் வரைக்கும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா 6 1 6 இந்த 1ஆம் நம்பர் மட்டும்தான் நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. 6ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. ஹால் போர்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். மாசான வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற பி போர்டு ட்ரிக்கு கெஸ்ஸிங்கை மட்டும்தான் நம்ம வந்து ஆல் போர்டில் கொடுத்து வின்னிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா வேறு இந்த 6ஆம் நம்பர் நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்து மாற்றி கொடுத்துருந்தா கூட ஏதோ ஒன்று பிசியோ ஏதோ ஒன்று வெற்றி கிடச்சிருக்கும், ஏபியோ. நம்மளுக்கு வந்து 6ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, மிஸ் ஆயிடுச்சு.
அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 443 ரிசல்ட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க. இந்த 4 4 3க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4ஆம் நம்பர் ஏ போர்டில் சூப்பராக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. 4 4 3க்கு 4ஆம் நம்பர், அதுக்கப்புறம் 3ஆம் நம்பர் சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. 2 போர்டு வந்து நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்த கேசிங்கில் 9ஆம் நம்பர் 9க்கு பவர் 4 வந்து உள்ளே இறங்கிடுச்சுன்பா. 9க்கு பவர் 4 வந்து இறங்குனதுனால நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. அந்த 4 3ன்ற செட்டு நம்ம கொடுக்காம விட்ருக்கோம். இங்கே 4 3ன்ற செட்டு நம்ம கொடுக்கல, மிஸ் பண்ணிட்டோம். கொடுத்துருந்தா கூட ஏதோ ஒன்று வெற்றி கிடச்சிருக்கும், மிஸ் ஆகிடுச்சு. நம்மளுக்கு இங்கே கணக்கு பண்ணதில் பார்த்தீங்கன்னா 0 2 3 0 9 3 அப்படின்னு தான் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்கல. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்து இதில் மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னா யாராச்சும் பிசியாச்சும் வின்னிங் பண்ணியிருக்கலாம், மிஸ் ஆகிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 4 3 ஒரே ஒரு பாக்ஸில் மட்டும்தான் நம்மளுக்கு கனெக்ட் ஆகுது. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாக்ஸ்லேயும் கனெக்ட் ஆகலை. இதை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிசி வந்து சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். 9க்கு பவர் 4 இதுதான் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கிறது. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. 9க்கு பவர் 4ஆம் நம்பர் மாற்றி வச்சுருந்தோம்னா சூப்பராக ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 3ஆம் நம்பர் சூப்பராக மாசாக நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. 4ஆம் நம்பர் பவரில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. 9ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அது வந்து நம்மளுக்கு 9ஆம் நம்பர் ஒரு 9ஆம் நம்பர் உள்ளே வந்து இறங்கியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இதில் தான் டபுள்ஸ் அடித்தாங்க. இதில் வந்து ஒரு 9ஆம் நம்பர் இறக்கியிருந்தால் நம்மளுக்கு சூப்பராக பிசி ஏதோ ஒன்று வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு போர்டு வைஸாக 2 போர்டு வந்து சூப்பராக வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒரு பாக்ஸில் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. சரி ஓகேன்பா, நாளைக்கு பார்ப்போம். 31/12/2023க்கான dear lottery க்கான கெஸிங் பார்க்கலாம். 31/12/2023க்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 2 1 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 9. அடுத்து பாருங்கள் ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 5 1 5 7 5 0 5 9 0 1 0 1 9 7 0 7 9 8 0. அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 5 8 8 5ன்னு வரலாம். இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. நல்ல ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா 5 1 0 பாக்ஸ் நம்பரு 5 1 9 5 7 0 5 7 9 8 1 0 8 7 9. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 5 1 0 8 5 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 8. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்பா. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். ரெண்டு நம்பர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ரெண்டில் ஒரு நம்பராச்சும் வரணுன்பா. நம்மளுக்கு அப்படி தான் வந்து ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கன்பா.
1 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 6 2 6 5 6 3 1 5 1 3 2 5 2 3 7 1 7 5. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 1 3 3 1ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 1 5 6 1 3 6 2 5 6 2 3 7 1 5 7 2 3. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 2 5 7 1 5 7 1 3. இந்த 7 1 3 வந்து நம்ம வந்து நல்லா ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 7 1 3 இதில் வந்து ஏதாச்சும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகுன்ற மாதிரி தோணுது நண்பா. இந்த 7 1 3 வந்து ஏதாச்சும் கொஞ்சம் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகிற மாதிரி தோணுது. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 5ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பர் வரலாம், மாற்றி வச்சு ட்ரை பண்ணுறதுனால ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 7 1 5 கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இது மாதிரி ஏதாச்சும் வர மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 1. அதே நம்மளுக்கு பி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 இல்லைன்னா 2. இதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா திரும்பவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நம்மளுக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் பி போர்டில் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. 1 இல்லைன்னா 2, இந்த 2 நம்பரில் ஏதாச்சும் ஒன்று பி போர்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. திரும்பவும் கிடச்சிருக்கு. நம்மளுக்கு 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள் நண்பா. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 1, பி போர்டில் ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் 1ஆம் நம்பர் உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 6 1 6 ரிசல்ட்லேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் ரிட்டன் வர்ற மாதிரி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா பி போர்டில் மறுபடியும் 1ஆம் நம்பர் வர்ற மாதிரி இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. அப்படி மிஸ் ஆனாலும் 2ஆம் நம்பர் உள்ள பி போர்டில் வந்து இறங்கலான்பா. 1 இல்லைன்னா 2, இந்த 2 நம்பர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது பி போர்டை பொறுத்த வரைக்கும். நம்மளுக்கு 6 மணியை பொறுத்த வரைக்கும் இந்த பி போர்டு தான் வந்து நம்மளுக்கு வினிங் கொடுத்துட்ருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வினிங் கொடுக்கல இன்றைக்கி ரிசல்ட்டில். நாளைக்கு எப்படி வருதுன்னு தெரில, பார்க்கலான்பா. நம்மளுக்கு பி போர்டை தவிர மற்ற வின்னிங் கிடச்சிதுன்னா நல்லாயிருக்கும், பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 4. அடுத்து பாருங்கள் ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 7 2 7 8 7 1 7 4 3 2 3 8 3 1 3 4 8 1. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 7 1 1 7ன்னு வரலாம், 7 8 8 7ன்னு வரலாம். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு செட்டில் எந்த செட்டு வரணுன்றது கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ண முடியல. அதனால் வந்து 2 செட்டாக கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 321, 324, 381, 384, 721, 784. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 381, 781. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கன்பா. இந்த 781 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்பா. 781. அப்படி இல்லாட்டி இந்த 4ஆம் நம்பர் மாற்றி வைக்கிறேன் நானும் வச்சு பாருங்கள். 381 கொடுத்துட்டேன். இதுக்கு பதிலாக 4ஆம் நம்பர் ஏதாச்சும் ஒன்று, 4 4 3லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் ரிட்டன் வரணும்ல. அதில் பார்த்தீங்கன்னா இந்த 4 3 ஏதோ ஒன்று ரிட்டன் வரலாம். அதனால் இந்த 7 8 1 கூட ஏதாச்சும் ஒரு நம்பர் உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னால் அதை மிஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கெஸிங்கில் இருந்தால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 7 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த 8 7லேருந்து ஒரு நம்பர் வரலாம், இல்லைனா 2 நம்பரும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் 8 7. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 2 நம்பரும் வரலாம், 2ல் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நம்ம வந்து 8 மணியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நாளைக்கு கிடச்சிருக்கு, பார்க்கலாம்பா. நாளைக்கு பாஸ் ஆனாலும் அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் எந்த நம்பர் வந்து கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. சரி ஓகே நண்பா, உங்களுக்கு 8 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க, 6 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க, அப்புறம் 1 மணிக்கு. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.